மரியாயே, இறைவனின் தாயாரே, எங்களுக்காக இயேசுவை மன்றாடும்.
புனித யாகப்பரே, எம்பங்கின் பாதுகாவலரே, எங்கள் வாழ்வுக்காக இயேசுவை மன்றாடும்.
புனித யாகப்பரே, எங்களின் பாதுகாவலரே, எங்களின் வாழ்வுக்காக இயேசுவை மன்றாடும்.
புனித யாகப்பரே, நம்பிக்கையின் நாயகனே, எங்கள் திரு அவைக்காக இயேசுவை மன்றாடும்.
புனித யாகப்பரே, நம்பிக்கையின் நாயகனே, எங்கள் திருஅவைக்காக இயேசுவை மன்றாடும்.
உருக்கமான உள்ளத்தோடு நம்முடைய பங்கின் பாதுகாவலராம் புனித யாகப்பருடைய இறுதி ஆசீர்வாதத்தை பெற இருக்கின்ற நாங்கள் ஒருமித மனத்தோடும் வீணான பிராக்களுக்கு இடம் கொடுக்காமல் கரங்களை குவித்து கண்களை மூடி உருக்கமான உள்ளத்தோடு இறுதி பிரியாவுடைய சபத்திலே மன்றாடி வேண்டுவோம். ஆண்டவர் இயேசுவின் அழைப்புக்கு கீழ்ப்படிந்த 12 சீடர்களில் ஒருவரான புனித பெரிய யாகப்பரே ஐயா, இயற்கை வளம் கொண்ட சில்லாலை என்னும் பதியினிலே கோவில் கொண்டு எழுந்தருளி இருக்கும் அன்பான புனிதரே, அண்டி வந்தோருக்கு அடைக்கலமும் ஆதரவற்றோருக்கு அருள் துணையும் அளிக்கிற வள்ளலே, வாழ்விழந்து வலுவிழந்து வாழ வழியின்றி உடைந்த உள்ளமும் ஒரு குலைந்த வாழ்வுமாக உம்பாதம் சரணடைகிறோம் ஐயா.
வாழ்வின் வழிகாட்டியான புனித யாகப்பரே ஐயா, வாழ்வினை தொலைத்து வழி தெரியாதவர்களாக இருளுக்குள் மூழ்கியிருக்கும் சமுதாயத்தை பாருமையா. குடும்ப பொறுப்பு அற்றவர்களாக குடிபோதைக்கு அடிமையாகி கொண்டிருக்கும் தந்தையர்களை பாருமையா. வீணாடம்பரங்களிலும் நவநாகரிக போக்குகளிலும் தொலை தொடர்பு நாடகங்களுக்குள்ளும் தம் வாழ்வை தொலைத்து பிள்ளைகள் மட்டில் அக்கறை அற்றவர்களாக வாழுமும் அன்னையர்களை பாருமையா. எமக்காக நாளும் பொழுதும் பரந்து பேசுகின்ற புனித யாகப்பரே ஐயா, வேலை வாய்ப்பு அற்றவர்களாக வேலை தேடி அலைந்தில வாழ்விலே விரக்தியுற்று எங்கே செல்கிறோம் என தெரியாமல் அடாவடி தனங்களுக்குள்ளும் அடக்குமுறையான வாழ்வுக்குள்ளும் தம் வாழ்வை தொலைத்து போதை வஸ்து, குடிவெறி, போலியான அன்பு ஆகியவற்றில் மூழ்கி ஆழ்கடலில் தட்டு தடுமாறு நீக்கும் படகை போல இருக்கும் இளைஞர் சமுதாயத்தை பாருமையா. பெற்றோர் பெரியோரை கணம் செய்யாது கல்வியில் அக்கறையற்று தேவபயம் இல்லாமல் வாழவும் பிள்ளைகளை பாருமையா. பாடசாலை பிள்ளைகளின் பிஞ்சு உள்ளங்களிலே நஞ்சை விதைப்பதை போன்று போதை வஸ்து என்னும் கொடிய ஆயுதத்தை பயன்படுத்தி மர்மமான முறையில் யுத்தம் நடாத்தும் கொடிய வஞ்சக நெஞ்சகர்களை பாருமையா. ஆண்டவரின் வல்லமையால் பல அற்புதங்கள் அதிசயங்கள் நிகழ்த்திருக்கும் அன்பான புனிதரே, சிறப்பாக சிறைச்சாலைக்குள்ளே வாழ்வை தொலைத்து சின்னாபின்னமாக சீரழிந்து போகும் உறவுகளையும் தீராத நோயினால் பாதிக்கப்பட்டு சொல்லொணா துன்பதுயரங்களையும் வேதனைகளையும் அனுபவிக்கும் ஒவ்வொருவரையும் கண்ணோக்கி பாருமையா.
திருமணம் முடித்தும் எங்களுக்கு ஒரு குழந்தை செல்வம் கிடைக்காதா என்று கவலையோடு கண்ணீரோடு வாழும் ஒவ்வொரு குடும்பங்களையும், இன்னுமாக புலம்பெயர்ந்து வெளிநாடுகளில் வசிக்கும் பாசமிகு உறவுகளையும் கண்ணோக்கி பாருமையா. எம் குறை கேளும், எம் கவலைகளை போக்கும், எம் தொழில் துறைகளை ஆசிர்வதியும் ஐயா. 12 திருத்தூதர்களிலே முதல் மறை வேத சாட்சியாக மரிக்க வரம் பெற்ற புனித பெரிய யாகப்பரே ஐயா, எம் வாழ்வில் கடன் தொல்லைகள் நீங்கவும், குடும்பத்திலே அமைதியும் அன்பும் தழை தோங்கவும், பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேரவும், ஒருவரை ஒருவர் மதிக்கும் திரு குடும்பங்களாக எங்கள் குடும்பங்கள் திகழவும் எமக்காக பரிந்து பேசும் ஐயா. பிறர் நலனில் அக்கறை கொண்டவர்களாக பொறுப்பு மிக்கவர்களாக எம் இளைஞர் சமுதாயம் உருவாக்கம் பெறவும், எம் பிள்ளைகள் கல்வியிலும் ஞானத்திலும் அறிவிலும் ஆற்றலிலும் சிறந்து விளங்கி பெற்றோருக்கு உகந்த வாழ்க்கை வாழவும், எம் ஞானமைப்பர்கள் உம் வழியில் இறை மக்களை நன்முறையில் வழி நடத்தவும், நாடுகளை ஆள்வோர் நீதி நியாயத்தில் நிலைத்து நின்று ஆட்சி செலுத்தவும் எங்களுக்காக பரிந்து பேசும் ஐயா. இறுதியாக எங்கள் அன்பான புனித யாகப்பரே ஐயா, திருமுழுக்கின் மூலம் இறை மக்கள் திருக்கூட்டத்தில் இணைக்கப்பட்டு நாங்கள் ஒவ்வொருவரும் ஆவிக்குரிய வாழ்க்கை வாழவும் மேலுலகு சார்ந்தவற்றில் நாட்டம் கொண்டவர்களாகவும் இறை வாஞ்சையும் இறை தாகமும் கொண்ட பிள்ளைகளாக வாழ எமக்காக பரிந்து பேசி பெற்று தாரும் புனித பெரிய யாகப்பரே. ஆமென்.
போற்றி புகழ்ந்திடுவோம், புனிதனை ஏற்றி மகிழ்ந்திடுவோம். போற்றி புகழ்ந்திடுவோம், புனிதனை ஏற்றி மகிழ்ந்திடுவோம். மாற்றமில் மாதவன் யாகப்பர் பேர் சொல்லி, மாற்றமில் மாதவன் யாகப்பர் பேர் சொல்லி, சாற்றும் பணி கொண்டு வாழ்த்தும் பணி நின்று போற்றி புகழ்ந்திடுவோம், புனிதனை ஏற்றி மகிழ்ந்திடுவோம். சில்லையூர் காத்திடும் முதல்வா, எங்கள் அல்லல்கள் போக்கிடும் தலைவா. சில்லையூர் காத்திடும் முதல்வா, எங்கள் அல்லல்கள் போக்கிடும் தலைவா. கண்ணீரில் கதை சொல்லும் வாழ்வை, கண்ணீரில் கதை சொல்லும் வாழ்வை, உந்தன் கரம் கொண்டு துடைத்திடு புனிதா, உந்தன் கரம் கொண்டு துடைத்திடு புனிதா. போற்றி புகழ்ந்திடுவோம் புனிதரை ஏற்றி மகிழ்ந்திடுவோம். போற்றி புகழ்ந்திடுவோம் புனிதரை ஏற்றி மகிழ்ந்திடுவோம்.
By USB drive.
தஞ்சமென உம்மை நாடி வந்தோம், தயைகூர்ந்து அருளொன்று தாருமையா.